Hi friends, welcome to Rajini Arumugam. நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் கூலி படம் ஆகஸ்ட் பதினாலு அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்னு அபிஷியலாகவே சன் பிக்சர்ஸ் அறிவிச்சாங்க. அறிவிச்ச கையோடு பார்த்தீங்கன்னா கூலி படம் வந்து ஒரு சாதனை பண்ணியிருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, Coolie going to create a new record in dubbing rights. அதாவது டப்பிங் ரைட்ஸ்ல வந்து தெலுங்குல வந்து மிகப்பெரிய ரெக்கார்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சினிமா வட்டத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது தெலுங்கு மார்க்கெட்ல கூலி படம் நாற்பது கோடிக்கு சேல்ஸ் ஆகி இருக்கு. அதுவும் வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, ஆறு பேர் போட்டியில இருக்காங்க. இந்த ஆறு பேரும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைக்காம எனக்கு தான் கொடுக்கணும், எனக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சன் பிக்சர்ஸ் கிட்ட மல்லு கட்ட குறையா மல்லு கட்டாத குறையா வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்களாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஓ படம் வந்து நூறு கோடிக்கு வசூலாகி இருந்தது, வசூலாகி ரெக்கார்ட் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயில் படம் தொண்ணூறு கோடி, இப்போ கூலி. அந்த அளவுக்கு டிமாண்டுக்கு காரணமே யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ல வேண்டியது இல்லை, அதுக்கு காரணம் சூப்பர் ஸ்டார் தான். ம் இந்த படத்துல வந்து ஏகப்பட்ட நட்சத்திரங்கள், நாகார்ஜுனால இருந்து எல்லா பேருமே வந்து நடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாதனையாலே தலைவர் தானே. ஓகே, மகிழ்ச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. மகிழ்ச்சி.